அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அமாவாசைக்கு அடுத்த இரண்டாவது நாள் மூன்றாம் பிறையாக சந்திரன் காட்சி தரும் தினம். இந்த நாள்ல சந்திர பகவானை வழிபட்டால் நிம்மதியான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். சந்திர பகவான் சாப விமோசனம் பெற்ற நாளாக இந்த நாள் குறிப்பிடப்படுகிறது. வானில் தோன்றும் மூன்றாம் பிறை நிலவை தரிசிப்பதையே பிறை காணுதல் என்று சொல்கின்றனர். பஞ்சாங்கத்திலும் காலண்டரிலும் மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் சந்திர தரிசனம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் சந்திரனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? பலரும் அறிந்திராத சூஸ்ம விஷயங்கள் என்ன? சந்திர பிறையை சேவிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவங்களை போக்கும் என்று சொல்லுவாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில சேர்வது அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாளைத்தான் மூன்றாம் பிறை என்று சொல்லுகிறோம். மூன்றாம் நாள்ல தெரிகின்ற சந்திரன் பார்ப்பதற்கே அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இந்த மூன்றாம் பிறை மாலை ஆறு முப்பது மணியளவில் தெரியும். இந்த ஆறு முப்பது மணியளவில் தெரியும் பிறை சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலப்புறமாக ஐந்து முறை சுற்றிவிட்டு பிறையை தரிசித்து வணங்குங்க. இப்படி வணங்கினால் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். அது தவிர ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும், ஆயுளை பெருக்கும், செல்வங்களை சேர்க்கும், பிரம்மகத்தி போன்ற தோஷங்களை நீக்கும். பிறையை பார்த்து வணங்குவது என்பது சிவ புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிறை சிவபெருமானின் திருமுடியில இருப்பதல்லவா? பிறையை தரிசனம் செய்தல் என்பது அந்த சிவபெருமானை தரிசனம் செய்வதற்கு சமம். அதனால பிறையை தொடர்ந்து நீங்க வணங்குவதால் அளவிட முடியாத புண்ணியத்தை நீங்க பெறலாம். மூன்று பிறையை தொடர்ந்து தரிசித்தால் மூர்கன் கூட தெளிவு பெறுவான். நான்கு பிறை தொடர்ந்து தரிசித்தால் நம் வினை நாசமாகும்.
ஐந்து பிறை தொடர்ந்து தரிசித்தால் ஆண்டியும் அரசனாவான். ஆறு பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்தால் திருமணம் தடையின்றி நடக்கும். ஏழு பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்தால் தீராத கடனும் தீரும். பத்து பிறை தரிசனம் செய்தால் பாரில் புகழ் ஓங்கும். வருடம் முழுவதும் பிறையை தொடர்ந்து தரிசித்தால் வம்ச விருத்தி ஆகும். நீடித்த பிறை தரிசனம் நீடுலக வாழ்வு தரும். மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் சிவனின் சிரசையை நேரில் செய்வதாக அர்த்தம். சந்திரனை தரிசிக்கும் பொழுது கையில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து மூடிக்கொண்டு ஐந்து முறை வலப்புறம் சுற்றி வந்து இந்த சந்திரனின் மந்திரத்தை கூறி தரிசனம் செய்யுங்க. சந்திரனின் மூல மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹீம் ரம் சம் சந்திராய நமக. காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னஸ் சந்திரக பிரசோதயாத். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் என்னுடைய அறிவாற்றலை சிறக்கச் செய்து என் வாழ்வில் அருள் புரியுமாறு வேண்டுகிறேன். எனது வறுமை அனைத்தையும் நீக்கி லக்ஷ்மி கடாட்சத்தை வழங்க உன்னை நான் வணங்குகின்றேன். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா சந்திர தரிசனம் அப்படின்னா என்னன்னு? ஸோ இவ்வளவு நன்மைகள் தரும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை இனியாவது கடைபிடித்து உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்வுடன் வாழுங்க. ஸோ இனி ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறவிடாது செய்து உங்க வாழ்வில் செல்வ வளம் பெற்று வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.